போராடினால் உண்டு பொற்காலம், போராட்டமே வாழ்வின் உற்சாகம். உலகிற்கே உணவு தரும் விவசாய பெருமக்களின் தந்தையாக மதிக்கப்படும் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் 40ஆம் ஆண்டு நினைவு தின அஞ்சலி பேரணிக்கு அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக வருகை தந்திருக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் பெருந்தலைவர் திரு GK விவசாயமணி என்கிற சுப்பிரமணி ஐயா. எத்தனையோ சங்கங்கள் இருக்கிற மத்தியில இந்த விவசாயிகளுக்காக, உயிர் நீத்த தியாகிகளுக்காக, அந்த விவசாயிகளின் பெருந்தலைவராக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஜி நாராயணசாமி ஐயாவோட நினைவு தினம், இதை போன்ற நிறைய நினைவு தினங்கள் அனுசரிக்கிறாரு. எல்லா சங்கங்களுக்கும் ஒரு முன்னோடியா இருக்கிறாரு. இந்த சங்கங்களை நாங்கள் இணைஞ்சு பயணிச்சுட்டு இருக்கோம். ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வாகனங்களை திரட்டிக்கிட்டு ஒரு பேரணியா போற சங்கம் தமிழ்நாட்டிலே நம்மளுடைய சங்கமா மட்டும்தான் இருக்கும். அந்த பெருமை நம்ம ஐயாவுக்கு மட்டும்தான் சாரும். ஏன்னா எத்தனையோ பேரணிகளை கலந்துட்டு இருக்கோம், எத்தனையோ சங்கங்கள் மீட்டிங்குகளுக்கு போயிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சங்கத்தை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா பெண்கள் நாங்கள் தொடர்ந்து இதில் பயணிச்சுட்டு இருக்கோம்னா நம்ம சங்கத்தோட பெருமைகளையும் சொல்லணும். இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசின எனது நம்ம சங்கத்தோட தலைமை சங்க பேச்சாளர் நம்மளோட நாராயணசாமி ஐயா பற்றியும் நம்ம சங்கத்தை பற்றி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்லிட்டாரு. அதனால நம்ம யாருக்கும் புதுசு இல்லை. அதனால இதை ரொம்ப விரிவாக சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டீங்கன்னா இந்த சங்கத்துல நாங்கள் பயணிக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்க விரும்பல, 4-5 நோட்டிபிகேஷன் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். இதுல பார்த்துட்டீங்கன்னா சாதி மத பேதமின்றி சமத்துவமாக நடத்தும் சங்கம் நம்மளுடைய அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம். எந்தவித சாதி பாகுபாடு இங்க இல்லைங்க. அது போக பார்த்துட்டீங்கன்னா பெண்களுக்கு சம உரிமையே சாத்தியம் இல்லாத இந்த காலகட்டத்துல முன்னுரிமை கொடுக்கும் ஒரே சங்கமா இருக்கிறது நம்மளுடைய அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் தான். ஏன்னா ஐயா இப்ப சொல்லும் போது கூட சொன்னாரு, பெண்கள் இவ்வளவு சவுண்டா பேசும்போது அவங்களுடைய பேச்சுல தெரிஞ்சது ஒரு வேலு நாச்சியாரை பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு. உண்மை. அது போன்ற சாத்தியம் இருந்தங்காட்டி தான் எங்களை மாதிரி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தங்காட்டி தான் நாங்க தொடர்ந்து இந்த சங்கத்துல பயணிச்சுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டீங்கன்னா அதிக நபர்களை கொண்ட ஒரு சங்கமா இருக்கிறதும் நம்மளுடைய அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் மட்டும்தான். ஒரு ரூபா கூட நிதி திரட்டாம ஒரு சங்கம் இந்த தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்குதுன்னா அது நம்ம அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் தான். ஒருத்தர்கிட்ட கூட ஐயா ஒரு நிதி திரட்டல, இது வரைக்கும் யாரும் அப்படி சொல்ல முடியாது. எத்தனை லட்சம் செலவாயிருக்கும் ஒவ்வொரு மீட்டிங் நடத்தும் போதும், ஒரு பேரணி நடத்தும் போதும். ஆனா குடும்பமே தொய்வில்லாம இந்த விஷயத்த இவ்வளவு செலவுகளை அனுசரிச்சு பண்றாங்கன்னா கண்டிப்பா எதிர்கால திட்டம் இருக்குல்லங்க. தொழிலாளர்களும் அதை சார்ந்த உழைப்பாளர்களும் நல்ல முன்னேற்றம் அடையணும், நம்ம சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் நல்ல லாபகரமான தொழிலை செய்யணும், அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், எதிர்கால சந்ததிகள் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அரும்பாடு பட்டுட்டு வராங்க. இந்த பேரணிக்காக இந்த சங்கத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களுமே வந்து ராப்பகல் காரணம் அயராது உழைச்சதுனாலதான் இந்த பேரணி வெற்றி பேரணியா ஆக போகுது. அதுக்குண்டான முன்னேற்பாடு தான் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதுக்காக உழைச்ச அனைத்து தொழிலாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கிறேன். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா மேற்கொண்டு நிறைய பேசுறதுக்கு இருக்கு, ஆனா பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாததுனால நம்ம ஐயாவுடைய தாரக மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். உழவர்கள் நம்மளுடைய விவசாயிகளை பத்தி நம்மளுடைய எதிர்கால சந்ததிக்கு நம்ம யாருமே சொல்றது இல்லைங்க. ஒரு சினிமா நடிகரை பத்தி சொல்றோம்னா அவர் என்ன கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன இயக்கம் ஆரம்பிச்சிருக்காருன்றது குழந்தைகள் வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கு. ஏன்னா சினிமா மோகம் அந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கு இந்த சமுதாயத்தை. நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் தலைமுறைகளுக்கும் நம்மளோட விவசாயத்தின் பெருமையும் இந்த விவசாயத்துக்காக மின்சார உயர்வை எதிர்த்து போராடி உயிர் நீத்த தியாகிகளை பத்தின எல்லா விஷயங்களையும் நம்மளுடைய சந்ததிகளுக்கு தெரியப்படுத்துறது நம்மளோட ஒவ்வொருவருடைய தலையாய கடமை. அதை நம்ம செய்யறோமானா செய்யறது இல்ல. இது வரைக்கும் போகட்டுங்க. இனிமே நம்மளுடைய பேர குழந்தைகளுக்கு, எதிர்கால தலைமுறைகளுக்கு இந்த சங்கங்களை பத்தியும் இந்த தியாகிகளை பத்தியும் இதனால உயிர் நீத்து எப்படி நம்ம இப்ப பயன்படுத்துற மின்சாரம் எப்படி வந்துச்சுங்கிற கேள்விகளை தொடுத்தீங்கன்னா அவங்க நிறைய தெரிஞ்சுக்குவாங்க. இது ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டுல செய்யும் போது நிச்சயமா உயிர் நீத்தவங்களோட தியாகங்களுக்கும் ஒரு மதிப்பளிச்ச மாதிரி இருக்கும். சங்கங்களை பத்தியும் பிள்ளைங்க தெரிஞ்சுக்குவாங்க. இதை ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். விவசாயத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியல. எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும், நூடுல்ஸ் வேணும், சிக்கன் ரைஸ் வேணும்னு கேட்கிற பிள்ளைங்க அந்த உணவு எங்கிருந்து வந்துச்சு, அதுக்காக விவசாயிகள் எவ்வளவு பாடுபடுறாங்கிறத நம்ம சொல்றதுல தயவு செய்து சொல்லுவீங்கன்னு இதுல இருந்து எதிர்பார்க்கிறேன். 1000 தொழில்களில் ஆர்வம் கொண்டோம், சோறு போடும் தொழிலை மறந்து போனோம். சேற்றில் கால் வைக்காவிட்டால் சோற்றுக்கு வழியேது? ரத்தத்தை வியர்வையாக்கி உழைத்து சோர்ந்தவனுக்கு ஓய்வெடுக்க வீடில்லை. படைத்தவன் கடவுள் என்றால் பயிர் விளைவிப்பவனும் கடவுளே. விவசாயிகளை போற்றுவோம், விவசாயத்தை காப்பாற்றுவோம். நன்றி, வணக்கம்.